கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு நான் பாடுகிற பாடல் நரகத்தை குறித்தான ஒரு பாடல். மனுஷனே நீ மனம் திரும்பு, மனுஷியே நீ மனம் திரும்பு, மனுஷனே நீ மனம் திரும்பு, மனுஷியே நீ மனம் திரும்பு. மனம் திரும்பா மனதில்லா மனுஷனே நீ மனம் திரும்பு, மனம் திரும்பா மனதில்லா மனுஷியே நீ மனம் திரும்பு. காலம் போனால் திரும்ப வராதே, நாட்கள் போனால் திரும்ப கிடைக்காதே. காலம் போனால் திரும்ப வராதே, நாட்கள் போனால் திரும்ப கிடைக்காதே. மனுஷனே நீ மனம் திரும்பு, மனுஷியே நீ மனம் திரும்பு. நரகம் போனால் பயனில்லை, சொர்க்க போனால் பயனுண்டு. நரகம் போனால் பயனில்லை, சொர்க்க போனால் பயனுண்டு. பிறகு கண்ணீர் சிந்தினால் பயனில்லை, கூப்பிட்டாலும் யாரும் வரார்கள். பிறகு கண்ணீர் சிந்தினால் பயனில்லை, கூப்பிட்டாலும் யாரோ வரார்கள். மனுஷனே நீ மனம் திரும்பு, மனுஷியே நீ மனம் திரும்பு. நன்றி.